அந்த நடிகையோடு ஒப்பிடும்போது நான் சின்ன பையன், நடிகர் திலகமா இப்படி சொல்கிறது யாருப்பா அந்த நடிகை? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு காலகட்டத்திலும் முன்னணி நடிகையாக இருக்கும் நடிகைகளோடு ஒரு தடவையாவது நடித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் சக நடிகர்களுக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த வகையில் நடிகர் ராதா அவரது காலகட்டத்தில் கொடியட்டி பறந்தாங்க. அதற்கு பிறகு வந்தவர் தான் நடிகை நதியா. இவர்கள் இருவரோடும் நடிக்க ஆசைப்பட்ட நடிகர்கள் ஏராளம். அந்த வகையில் இன்றைய காலகட்டத்தில் நடிகை நயன்தாரா அப்படிப்பட்ட ஒரு பெருமையில இருக்காங்க. இந்த நிகழ்வு 50களில் இருந்தே ஆரம்பித்திருந்தது. நடிகை பானுமதி பன்முக திறமைகளை ஒருங்கே பெற்று தன் அசாத்திய திறமையால் அனைவரையும் சிலிர்க்க வைத்த நடிகை. இவரை பார்த்தாலே சக நடிகர்கள் பயம் கலந்த மரியாதையுடன் தான் அணுகுவார்கள். தன் நடிப்பில் எப்பொழுதும் ரசிக்கும்படியான திமிருத்தனம் வாய்க்க பெற்றவர் நடிகை பானுமதி. இவருடன் நடிக்க அந்த கால நடிகர்கள் பல பேர் ஆசைப்பட்டதாக செய்திகள் இருக்கு. அந்த வகையில ரங்கூன் ராதா, தெனாலிராமன் போன்ற பல படங்கள்ல சிவாஜியும் பானுமதியும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. பானுமதியை பற்றி சிவாஜி தன்னுடைய சுயசரிதையில பானுமதியுடன் நான் நடிக்கும்போது சின்ன பையன் எனவும் எப்பேற்பட்ட நடிகை பானுமதி எனவும் அவருடன் நடித்ததில் எனக்கு பெருமை எனவும் குறிப்பிட்டிருக்கிறார் சிவாஜி. நடிகர் திலகம் சிவாஜியை இப்படி கூறியதன் மூலம் எப்பேற்பட்ட நடிகையாக இருந்திருக்க வேண்டும் பானுமதி அவர்கள். நடிகர் திலகம் சிவாஜியுடன் 60 கதாநாயகர்களுக்கு மேல் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இவர்களில் KR Vijaya, Padmini 30 படங்களுக்கும் மேல ஜோடியா நடிச்சிருக்காங்க. KR Vijaya முதல் 100 படங்கள்ல சிவாஜிக்கு ஜோடியா நடிக்கல. ஆனா பத்மினி சிவாஜியின் இரண்டாவது படத்துல இருந்தே ஜோடியா நடிச்சிருக்காங்க. ஜெயலலிதா 18 படங்களும், சரோஜாதேவி 17 படங்களும், சுஜாதா 16 படங்களும், தேவிகா 12 படங்களும், ஸ்ரீபிரியா, சவுகார் ஜானகி, சாவித்ரி ஆகியோர் தலா 11 படங்களும், வாணிஸ்ரீ, மஞ்சுளா தலா 9 படங்களும் நடிச்சிருக்காங்க. பண்டரி பாய் 8 படங்களும், பானுமதி, லட்சுமி, ஜமுனா தலா 7 படங்களும், MN Rajam 6, Usha Ranjini 5 படங்களும், ஸ்ரீவித்யா, வைஜெயந்தி மாலா, வரலட்சுமி தலா 3 படங்களும், வடிவுகரசி, பாரதி, விஜயகுமாரி, அம்பிகா, ராதா, ஸ்ரீதேவி, கிருஷ்ணகுமாரி, வசந்தா, சாரதா, அஞ்சலி தேவி, மைனாவதி, லலிதா, ராஜலோசனா தலா 2 படங்களிலும் நடிச்சிருக்காங்க. ஒரே படத்துல மட்டும் கதாநாயகியாக நடித்தவர்கள் யார் யார் அப்படின்றத பார்க்கலாம். சபாஷ் மீனாவில் மாலினி, கூண்டுக்கிளியில் PS Saroja, மனிதனும் மிருகமும் படத்துல மாதுரி தேவி, பாக்தாத் திருடன் படத்துல மணிமாலா, வீரபாண்டியன் கட்டபொம்மன் படத்துல எஸ் வரலட்சுமி, கப்பலோட்டிய தமிழன் படத்துல ருக்மணி, பலே பாண்டியாவில் சந்தியா ஆகியோர் ஜோடியாக ஒரே படத்துல மட்டும் நடிச்சிருக்காங்க. இது போன்று சிவாஜி கணேசன் அவர்களுடன் ஒரே படத்துல மட்டும் ஜோடியா நடிச்ச நடிகை யார் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.